அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு சொந்த வீடு, சொந்த மனை இதெல்லாம் அமையணும், இல்லை நாங்கள்லாம் வாங்கிட்டோங்க, ஆனால் அதுக்கு மேலே பிரச்சனைக்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு இலை இந்த பூஜையை செய்யறதுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 15 நாட்கள் இந்த ஜாதி மல்லி பூவையும் இலையும் சிகப்பு நூலில் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு நம்ம முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து 15 நாட்கள் சொல்லும்போது உங்கள் இடம், உங்களுடைய மனை நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக அகலும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இது நிச்சயம் நடைபெற்ற ஒரு சம்பவம். நான் சொல்கிற இந்த மந்திரத்தை 27 முறை செவ்வாய்க்கிழமையை ஆரம்பித்து தொடர்ந்து 15 நாட்கள் சொல்லிட்டு வாங்க. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவண பவா ஸ்ரீம் காரிய சித்த தாராயே நமோ நம அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலோ பசும்பாலோ உங்களுக்கு என்ன முடியுதோ வைத்து தொடர்ந்து 15 நாள் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய மனை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புது மனை வாங்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பமும் பணமும் கிடைக்கும். நன்றி.